அருமை அண்ணன் தலைமை தாங்கி நடத்தி இருக்கும் அருமை அண்ணன் வைரமணி அவர்களே, வேறு எந்த மாவட்டத்திற்கும் கிடைக்காத ஒரு சிறப்பு என்னவென்றால் திராவிட சித்தாந்தத்தில் ஊறி தெளித்திருக்கும் ஒரு மாவட்ட செயலர் என்றால் அது நமக்கு கிடைத்திருக்கும் அண்ணன் வைரமணி அவர்கள் ஒருவர்தான். அதற்கு அடுத்தபடியாக அண்ணன் நத்தம் பெரியய்யா அவர்களே, எனக்கு பிறகு இங்கே சிறப்புரையாற்ற இருக்கும் இரா கனிமொழி தலைமை கழக பேச்சாளர் அவர்களே, மற்றும் நன்றியுரையாற்றி ஆற்ற இருக்கும் SR Vignesh அவர்களே, கடந்த ஒரு வாரங்களாக நீங்கள் பல்வேறு நிகழ்ச்சிகளிலே, பல்வேறு விவாத நிகழ்ச்சிகளிலே கேட்டுக்கொண்டிருப்பீர்கள். எச் ராஜா அவர்கள் நேற்று முன்தினம் ஒரு பேட்டி கொடுத்திருக்கிறார். அந்த பேட்டியிலே நீங்கள் எல்லோரும் தமிழர்கள் தமிழர்கள் என்று கொக்கரிக்கிறீர்களே, ஆளூர் ஷானவாஸ் அவர்களும் இயக்குனர் அமீர் அவர்களும் பீட்டர் அல்போன்ஸ் அவர்களும் மற்றும் இதர முஸ்லிம் தலைவர்கள், கிறிஸ்தவ தலைவர்கள் எல்லாம் பேரெல்லாம் குறிப்பிட்டு அவர்கள் எல்லோரும் திருச்செந்தூர் கும்பாபிஷேக விழாவிலே வந்து பங்கேற்று திருநீர் இட்டுக் கொள்வாரா என்று கேட்டிருக்கிறார். நான் கேட்கிறேன், இதே தில்லை நடராஜர் கோவில் பொன்னம்பல மேடையில் பொதுமக்கள் ஏறுவதற்கு அனுமதி மறுக்கப்பட்ட போது, தமிழர்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்ட போது அங்கே யாரும் கிறிஸ்தவர்கள் நாங்கள் பொன்னம்பல மேடையில் ஏற வேண்டும் என்று வற்புறுத்தவில்லை. அங்கே யாரும் முகமதியர்கள் நாங்கள் பொன்னம்பல மேடையில் ஏற வேண்டும் என்று வற்புறுத்தவில்லை. சக இந்துக்கள் கேட்கிறார்கள். அப்போது எங்கே சென்றது உங்கள் இந்து ஒற்றுமை? அதை போல ஆறுமுகசாமி என்னும் ஒரு நபர் ஓதுவார், சைவ சித்தாந்தத்தில் ஊறி தெளித்தவர். அவர் நாதன் தாழ் வாழ்க, நமச்சிவாய வாழ்க, இமை பொழுதும் என்னஞ்சில் நீங்காதான் தான் வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் வாழ்க, ஆகமமாகி அன்னிப்பான் தான் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க என்று திருவாசகத்தை ஓதச் சென்ற சைவ பிள்ளை, சைவ சித்தாந்தத்தில் ஊறிய ஒருவர், சக இந்துக்கள் தானே தீட்சிதர்களாலே அடித்து விரட்டப்பட்டார்களே, அப்போது எங்கே சென்றாய்? சிவனின் நாமத்தை நெஞ்சில் தரித்து காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தமை நன்னறி பொய்ப்பது வேதம் நான்கிலும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயவே என்று பாடச் சென்ற ஆறுமுகசாமியை மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தண்டலும் வேங்கிட வேனிலும் மோசு வண்டரை பொய்கையை போலவே ஈசன் எந்த இடையடி நிழலே என்று பாடச் சென்ற ஆறுமுகசாமியை செங்கையில் மான் தூக்கி சிவந்த மழு தூக்கி அங்கத்தில் ஒரு பெண்ணை அனுதினம் தூக்கி கங்கையை திங்களை தரித்த சடைமேல் தூக்கி இங்கும் அங்குமாய் தேடி இருவர் கண்டறியாத காலை தூக்கி நின்றாடும் தெய்வமே எம்மையும் கை தூக்கியால் தெய்வமே என்று தெய்வத்தை வணங்கச் சென்ற சக இந்துவை ஓட ஓட தீட்சிதர்கள் அடித்து விரட்டும் பொழுது எங்கே சென்றிருந்தாய்? லதா என்ற ஒரு பெண்மணி, அதே திரு சிதம்பரத்தை சேர்ந்த லதா என்ற ஒரு பெண்மணி, ஐயா தட்டில் 50ற்கு பதிலாக 100 போடுகிறேன், எனக்காக சிறப்பாக ஒரு முறை தீபாராதனை செய்து காட்டுங்கள் என்ற பொழுது அந்த பெண்ணை ஏக வசனம் பேசி அடிக்க பாய்ந்தார்களே தீட்சிதர்கள். அந்த சக இந்து லதா பெண்ணிற்காக நீங்கள் என்ன குரல் கொடுத்தீர் என்று கேட்கிறீரே. முகமதியர்கள் திருநீரிட்டுக் கொள்வார்களா? கிறிஸ்தவர்கள் திருச்செந்தூர் கோவிலே வந்து திருநீரிட்டுக் கொள்வார்களா? அவர்களுக்கும் திருச்செந்தூர் கோவிலுக்கும் என்ன சம்பந்தம்? ஆனால் நீ சக இந்து என்று கூறுகிறாயே, இந்துக்களை தீண்டாதீர், எங்களை சீண்டி விடாதீர். இல்லை, நான் இந்து தான், என்னை யாராவது சீண்டுனாங்களா? அந்த மேடையில் வீட்டிற்கும் அமைச்சர் அறிஞர் பெருமக்கள் எல்லாம் இருக்கிறார்களே, அவர்களும் இந்துக்கள் தான். இதோ எதிரில் வீட்டிருக்கிறீர்கள், வலதுபுறம் அம்மையார்கள் வீட்டிருக்கிறார்கள், அவர்கள் எல்லோரும் இந்துக்கள் தானே. யாராவது நம்மளை கிச்சு கிச்சாவது முட்டினானா? சீண்டி விடாதீர்கள்னா எங்களை எவனுமே சீண்டல, எங்களை கிச்சு கிச்சு மூட்டோடவே ஆள் இல்லை. சீண்டி விடாதீர்கள், இந்துக்களை சீண்டி விடாதீர்கள். ஹெச் ராஜா கேட்கிறாரு, திருநூறு வச்சுக்குவியா? நீ வா. செட்டியார், ரெட்டியார், கோனாறு, முதலியார், முத்துராஜா, நாடாரு, கவுண்டரு, வன்னியர், தேவேந்திரர், சாம்பர், அருந்ததியர் எல்லாரும் கும்பிடுற, வா போலாம், கொல்லிமலைக்கு போலாம், மாசி பெரியசாமிக்கு போலாம். 3 காவு கொடுக்குறாங்க, எரும மாடு, பன்றி, ஆடு, கோழி எல்லாம் கொடுக்குறாங்க. வா வந்து நீங்கள் தமிழன்றிய ஹெச் ராஜா நான் தமிழன், தஞ்சாவூர்காரங்கிற நிர்மலா சீதாராமனையும் உங்களை நான் கூப்பிடுறேன், வாங்க உட்காந்து ஒரே இலையில போடுங்க, எங்க கூட உட்காந்து சாப்பிடுறீங்களா? இந்துக்கள் தானே? இந்த கேள்விக்கு உங்களிடம் பதில் இருக்கிறதா? ஆகவே மக்களே, நீங்கள் விழிப்போடு இருக்க வேண்டிய நேரம் இது. உங்களை எப்படியெல்லாம் மடைமாற்றம் செய்ய வேண்டுமோ. நேற்று மாதவன் என்ற ஒரு நடிகர் ரொம்ப அருமையா, அவர் பெரிய அறிவாளியாமா, அவர் காமிக்கிறாரு, அவர் ட்விட்டர்ல போட்டிருக்காரு, ஒரு பதிவு ஒன்று போட்டிருக்காரு. நான் பள்ளியில் படிக்கும் பொழுது சுதந்திர போராட்டத்தை பற்றி படிக்கும் பொழுது முகமதியர்களின் பெயர்கள் தான் நான் படித்தேன், இந்துக்களின் பெயர் இல்லை, அதிலும் குறிப்பாக சேர சோழ பாண்டியர்களின் பெயர் இல்லை என்று சொல்கிறார். நான் கேட்கிறேன், ஆங்கிலேயர்கள் இங்கே வந்த காலத்துக்கும் சேரர் சோழர்கள் வாழ்ந்த காலத்துக்கும் பாண்டியர்கள் வாழ்ந்த காலத்துக்கும் என்ன வித்தியாசம்? நான் கேட்கிறேன், அறிவு உனக்கு, நான் ஒரு சாதாரண அடிப்படை அறிவு நாணயம் இருந்தால் இந்த பதிவை நீ போடுவியா? சாதாரண அறிவு நாணயம் இருக்கா? அடிப்படை அறிவு இருக்கா உனக்கு? நான் கேட்கிறேன், சவால் விட்டு கேட்கிறேன் உனக்கு. ஏண்டா வ.உ. சிதம்பரனாரை ஏன் போடலன்னு கேளு, வீரமங்கை வேலுநாச்சியாரை ஏன் போடலன்னு கேளு, பூலித்தேவனை ஏன் போடலன்னு கேளு, வீரன் அழகுமுத்துக்கோனை போடல ஏன் போடலன்னு கேளு, தீரன் சின்னமலை ஏன் போடலன்னு கேளு, மருதுபாண்டியர்களை ஏன் போடலன்னு கேளு, விருப்பாச்சி கோபால் நாயக்கரை ஏன் போடலன்னு கேளு, வீரபாண்டிய கட்டபொம்மனை ஏன் போடலன்னு கேளு, மாவீரன் சுந்தரலிங்கனை ஏன் போடலன்னு கேளு.
சேர சோழ பாண்டியனை அவர் படிக்கலையாமா? ஏன் வாங்கி படி அதான் வச்சிருக்காங்களே, வகை வகையா எழுதி விட்டுருக்காங்களே. உங்காளு கல்கி கொல்கி எல்லாம் உங்க ஆளுங்க தானே, பூணூல் குறுக்க போட்டு வந்திருக்காங்க, எல்லாம் போட்டு எழுதிருக்காங்களே, வாங்கி படி தெரிஞ்சுக்க, கதையா விட்டுருக்கான் உனக்கு ஆதரவா. அவர் போட்டிருக்காரு நேற்று பதிவு. இந்த முருகர் ஒரு மாநாடை நடத்துனது போதும் இவனுங்க கொடுக்குற ஆட்டம் ஐயோ அப்பா, முகநூலை திறந்தாலே வாட்ஸ்அப்பு போனாலே எல்லா குரூப்லையும் இவனுங்க அட்டூழியம் தான். நான் கேட்ட கேள்விக்கு ஒரு கேள்விக்கு யாருக்காவது பதில் இருக்கா? மக்களை நீங்கள் சிந்திக்கணும், மக்கள் நீங்கள் தான் சிந்திக்கணும். வாக்களிக்க போறவர்கள் நீங்க தான். உங்களை தான், பெண்களை தான் அவங்க ரொம்ப ஈஸியாக மடைமாற்றம் பண்ணது. பெண்களை தான். பெண்களை அவங்க நினைச்சிட்டா, பெண்கள் நினைச்சிட்டா அவங்க வந்து நம்ம முருகனை காமிச்சிட்டோம், போட்டோவை காமிச்சிட்டோம், சாமின்னோடனே நம்மள்ட்ட வந்துருவாங்க எல்லாரும் அப்படின்னு நினைக்கிறாங்க. முருகனுக்கும் எச் ராஜாவுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? முருகனுக்கும் ஆந்திராவில் இருக்கிற நம்ம கூட படிதான் ஏறி இருக்கானா சொல்லுங்கம்மா? என்னைக்கா வந்திருக்கானா அவன்? என்ன இவ்வளவு தூரம் கோடி கோடியா சம்பாதிக்கிறான், எத்தனை தடவை ஷூட்டிங் வந்திருப்பான்? ஒரு தடவை வந்திருப்பானா அவன்? அவன் வந்து பேசுறான், நீங்க காலங்காலமா முருகனை கும்பிட்டு நீங்க எங்க நேத்து வந்து ஒரு ஆந்திராவிலேருந்து வந்த ஒருத்தன் வந்து உங்களுக்கு முருகனை சொல்லி கொடுத்து தான் கும்பிடணும்னு சொல்லி கொடுக்குறான், ஆனா உங்களெல்லாம் முட்டாள்னு நினைக்கிறான். இது எவ்வளவு பெரிய கேலிக்கூத்தான ஒரு அரசியல் இது. ஒரு மாநாடை நடத்தி நாங்க முருகனை கையில் எடுத்துட்டோம், மக்களை தமிழ்நாட்டை கையில் எடுத்துட்டோம், இனிமே நாங்க தான், இனிமே இங்க எல்லாம் நாங்க தான் கொக்கரிச்சிட்டு போறானே. எவ்வளவு ஒரு கேவலமான மத அரசியலை நீங்க செய்றீங்க. நீங்க என்ன பண்றீங்க? இங்க அமர்ந்திருக்கும் அம்மையார் எல்லாத்துக்கும் சொல்லிக்கிறேன், நம்ம கட்சிக்காரங்க ஆளுக்கு 10 சால்வை வாங்குங்க. யாராவது ஒரு அதிமுக காரனை பார்த்து ஏ அயோக்கிய பயல, ஏண்டா நாதாரி பயல, ஏண்டா கேன பயலன்னு திட்டுங்க. உடனே அவனுக்கு ரோசம் வந்துருச்சுன்னா சால்வையை போத்தி. இவ்வளவு ரோசம் உள்ளவன் அதிமுக காரன் கிடையாது. இவ்வளவு ரோசம் உனக்கு வருதுன்னா நீ அதிமுக இருக்கக்கூடாது, வா சால்வையை போத்தி வந்துரு, என் பதவியை நான் தரேன்னு சொல்லி கூட்டு வந்துருங்க. ஆனா அவனுக்கு வராது. ஏன் தெரியுமா? 3 நாள் கழிச்சு தான் ரோசம் வரும். அவங்க என்னைக்கு இந்த சங்கிகள் கூட சவகாசம் வச்சுக்கிட்டானுங்களோ அன்னையிலேருந்தே காப்பியிலேருந்து அவங்க குடிக்கிற டீ காப்பி டிஃபன் சுண்டல் எல்லாத்துலயும் ஒரு கோப்பை மூத்திரத்தை, மாட்டு மூத்திரத்தை கலந்துட்டாங்க. அவங்க திங்கிற சோத்து இட்லி போண்டா பூரி பொங்கல் எல்லாத்துலயும் கொஞ்சோண்டு கோலா இருக்கும். உங்க நினைப்பா தான் இருக்கும். கட்சிகள் என்னைக்கு நாங்க அண்ணாவை தூரமா தூக்கி எறிய மாட்டோம் அப்படின்னு இந்த சோத்து முட்டை பழனிசாமி இருக்கானே, கேவலமா இல்ல? இதெல்லாம் யோசிப்பீங்களா? யோசிக்க மாட்டாங்களா? ஆனா அந்த அளவுக்கு அறிவாளிகள் மக்களா நம்மலாம். இது அறிவாளிகள் மாநிலம். நீங்க முருகர் மாநாடு நடத்துனீங்களே, மதுரையிலேருந்து ஒருத்தன் வெளில வந்தானா வீட்டை விட்டு, எவ்வளவு கலவரம் பண்ண சித்தரிச்சிங்க. மதுரைக்காரன் பேட்டியில கேட்கறான், எச் ராஜா காவடி தூக்குவாரா, எச் ராஜா அழகு போடுவாரா, எச் ராஜா தீமிதிப்பாரா? அவன் கேள்விக்கு மதுரையிலேருந்து ஒருத்தன் கேட்கறான், அவன் கேள்விக்கு பதில் இல்ல. நாங்க காலங்காலமா சிக்கந்தர் பாட்சா தானே இங்க ராவுத்தர் இல்லாம முதல் சீதனம் கொடுக்குறாரு கோயிலுக்கு, நாங்க அவர் மாட்டு வண்டி ஓட்டுனா தானே ஓட்டுவோம்னு சொல்லி அங்க உள்ள மதுரை மக்கள் சொல்றான்.
நீங்க வந்து இங்க வந்து ஒரு பெரிய முருகனை வச்சு பண்ணிட்டோம்னா ஒரு கலவரம் நிகழ்த்திடலாம் அப்படின்னு நினைச்சு நீங்க பண்ணிருக்கீங்க. நாங்கள் சொல்லுகிறோம், இறுதியாக ஒன்றே ஒன்றை சொல்லி நான் விடைபெற விரும்புகிறேன். இந்த நாட்டை எவன் ஆண்டான்? கூனி குறுகி கூனி குறுகி எடப்பாடி அரசு மேடையில் இருந்த உங்களது அமைச்சர்கள் எவ்வளவு கேவலப்படுத்தினார்கள் தமிழ்நாட்டை என்பதை நான் தெளிவாக கூறுகிறேன். இந்த நாட்டை எவன் ஆண்டான்? சேரன் ஆண்டான், சோழன் ஆண்டான், பாண்டியன் ஆண்டான், பல்லவன் ஆண்டான், டச்சுக்காரன் ஆண்டான், சரபோஜி மன்னர்கள் ஆண்டான், நாயக்கன் ஆண்டான், பல்லவர் ஆண்டான், போர்ச்சுகீசியர் ஆண்டான், ஆங்கிலேயர் ஆண்டான். இவ்வளவு பேர் ஆண்டுமே நாங்க எங்களை இவ்வளவு பேர் ஆண்டப்ப எங்களை சூத்திரமாவன், தாசிமாவன், வேசிமாவன் தானே சொல்லுச்சு இந்த இந்து மதம். அன்னைக்கெல்லாம் தட்டி கேட்ட என் தலைவன் பெரியார் தானே. அந்த தலைவனை, எங்களோட இழிவை தொடச்ச தலைவனை நீ தட்டி கேட்ட அந்த இடத்துல மேடையில அண்ணன் சொன்ன மாதிரி ஒரு ஏக வசனமாவது பேசி ஒரு கோஷமாவது போட்டிருக்கணும். இல்லையா அந்த இடத்துல எந்திரிச்சு அமைதியாவது வந்திருக்கணும். எந்த இதுவுமே எங்கள் மாவட்ட செயலாளருக்கு உள்ள சூடு சொரணை கூட உனக்கு இல்லையே. ஏ பழனிசாமி நான் வைக்க கேட்கிறேன் நானு, அந்த சூடு சொரணை கூட உனக்கு இல்ல. நீ எல்லாம் எதிர்க்கட்சி தலைவராக இருக்க கூட லாய்க்கு இல்ல. எதிர்காலத்துல 200 மட்டும் இல்ல, 234 தொகுதி எதிர்க்கட்சியே இல்லாத ஒரு நிலை வரும். தமிழ்நாடு மக்கள் விழிப்போடு உங்களை கண்காணித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதனால் வரும் தேர்தலில் நாம் எப்படி இவ்வளவு நாள் இவ்வளவு காலம் எப்படி நம் கழகத்திற்கு ஆதரவு கொடுத்தோமோ அதே போல இருந்து மீண்டும் கழகத்தை ஆட்சியில் அமரச் செய்து மீண்டும் தமிழ்நாட்டின் மாண்பை காக்க நீங்கள் எல்லோரும் ஒரு கரம் கூப்பி ஒரு கரம் கோர்த்து எங்களோடு பயணிங்கள் என்று கூறி நல்லதொரு வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.